வருடத்திற்கு ஒரு முறை வரும் சித்ரா பௌர்ணமி ஒரு விசேஷமான நாள் அப்படின்னு சொல்லலாம். வருடம் முழுவதும் வந்து பௌர்ணமி தினங்கள் வரும். ஆனால் இந்த சித்ரா பௌர்ணமிக்கு தான் ரொம்ப விசேஷமான நாள் அப்படிங்கிறது இருக்கு. அதுவும் இல்லாமல் இந்த சித்ரா பௌர்ணமியில் தான் சித்திரகுப்தர் வந்து பிறந்த தினம் அப்படிங்கிற விஷயம் இருக்கு. அதே மாதிரி சித்திரகுப்தரை வந்து வணங்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு விஷயமும் இருக்குங்க. இந்த சித்ரா பௌர்ணமியில யாரை யாரை வணங்க வேண்டும், என்ன செய்ய வேண்டும் அப்படிங்கிற விஷயத்தையும், சித்திரகுப்தருடைய பிறந்த நாளையும் அவர் எதற்காக வணங்க வேண்டும் அப்படிங்கிறது தான் இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்படியே தொடர்ந்து பாருங்க. சித்ரா பௌர்ணமி அப்படின்னாலே ஒரு விசேஷமான நாள். அதாவது சித்திரை மாதத்தில் வரும் பௌர்ணமி தான் சித்ரா பௌர்ணமி. இந்த சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு என்ன செய்ய வேண்டும் அப்படிங்கிற விஷயம் இருக்கு. இந்த சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு உங்கள் ஊரிலேயோ இல்லை உங்கள் அருகிலோ இருக்கிற புனிதமான நீரை வந்து நீராட வேண்டும். புனிதமான நீர் இருக்கு பார்த்தீங்களா? அதாவது ஒரு ஆறு, கடல், கடலில் வந்து ராமேஸ்வரம் ஒரு புனிதமான நீர், அதே மாதிரி திருச்செந்தூர் சொல்லலாம். அதே மாதிரி ஆறுகள், நதிகள் இருக்கு. இந்த புனிதமான நதிகளிலேயோ அல்ல ஆறுகளிலேயோ இல்லை கடல்லையோ நீராட வேண்டும். நீராடி விட்டு அங்கே இருக்கிற அருகில் இருக்கிற கோயிலுக்கு போய் வணங்க வேண்டும் அப்படிங்கிற விஷயம் இந்த சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு செய்தால் சிறப்பாக இருக்கு. அதே மாதிரி உங்கள் ஊருக்கு பக்கத்துலேயோ எங்கேயோ ஒரு சிவன் கோயில் இருந்தால் சிவன் கோயிலில் போய் மறக்காமல் போய் ஒரு அர்ச்சனை பண்ணி வணங்குங்கள். சித்ரா பௌர்ணமினாலே அது சிவனுக்கு வந்து உகந்தது. அதனால ஒரு சிவன் கோயிலில் போய் நீங்கள் வணங்கினால் உங்களுக்கு இருக்கிற கஷ்டங்கள் எல்லாம் போகும் இந்த சித்ரா பௌர்ணமி தினங்களில். அதே மாதிரி சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு வந்து விரதம் இருக்க வேண்டும். யாருக்கு விரதம் இருக்க வேண்டும் அப்படின்னா, உங்கள் குலதெய்வம் இருக்க குலதெய்வத்தை நினச்சி விரதம் இருக்கலாம். இல்லை உங்கள் இஷ்ட தெய்வங்கள், ஏதோ ஒரு இஷ்ட தெய்வத்தை நீங்கள் மனசுக்குள்ள நினச்சிக்கிட்டு அவங்களுக்காக இந்த சித்ரா பௌர்ணமி தினத்தில் வந்து நீங்கள் விரதம் இருந்தால் உங்களுக்கு இருக்கிற கஷ்டங்கள் படிப்படியாக குறையும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி ஏழைகளுக்கு உதவி செய்ய வேண்டும். ஏழைகளுக்கு என்னப்பா உதவி செய்யறது அப்படின்னா, இல்லாதவர்கள், ஏழைகள் சாப்பிட உணவு இல்லாமல் இருப்பாங்க, இல்லை வேற உடுத்த உடை இல்லாமல் இருப்பாங்க. இந்த மாதிரி ஏதோ ஒரு உதவி செய்ய வேண்டும். அப்படி ஏழைகளுக்கு உதவி செய்யணும்னு வச்சுங்க, உங்களுடைய கர்மா வினைகள் இருக்கு பார்த்தீங்களா, அதெல்லாம் தீரும். அதாவது இந்த சித்ரா பௌர்ணமி தினத்தில். அதே உங்க ஊருக்கு பக்கத்தில் இருக்கிற கோவில்கள், மலைக்கோவில்கள்னு சொல்லலாம். இந்த மலைக்கோயிலில் போய் கிரிவலம் போக வேண்டும்.
கிரிவலம் போகிறதுக்கு திருவண்ணாமலை இருக்குது. திருவண்ணாமலைலாம் நிறைய பேர் போவாங்க. அதேமாதிரி திருப்பரங்குன்ற மலை இருக்குது. இந்த மாதிரி உங்கள் அருகில் இருக்கிற கோயிலில் இருக்கிற மலைகளை கிரிவலம் போகிற மலைகளில் போய் கிரிவலம் செல்ல வேண்டும். கிரிவலம் போகிறது இந்த சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு ரொம்ப விசேஷமாக அமைஞ்சிருக்கும். உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற இரக்கங்களை எல்லாம் நீங்கி ஏற்றங்கள் ஆரம்பிச்சிடும். அதே மாதிரி இந்த சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு என்னப்பா செய்யக்கூடாது, இது வரைக்கும் வந்து என்னென்ன செய்ய வேணும்னு சொல்லியாச்சு, என்ன செய்யக்கூடாது அப்படிங்கிற விஷயம் இருக்குது. இந்த சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு பொய் பேசக்கூடாது. பொய் வந்து நிறைய பேர் பேசுவாங்க, சர்வசாதாரணமாக வரும். இந்த மாதிரி விஷயத்தில் வந்து பொய் பேசாமல் அன்னைக்கு ஃபுல்லாக எப்படி நம்ம விரதம் இருக்கோமோ, சாப்பிடாம இருக்கோமோ, அதே மாதிரி சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு பொய் பேசக்கூடாதுன்னு ஒரு கான்செப்டை வச்சுக்கிட்டு அன்று முழுதும் பொய் பேசாமல் இருந்தாலே உங்களுக்கு நல்ல விஷயங்கள் நடக்க ஆரம்பிக்கும். யாருக்கு தீங்கு செய்யக்கூடாது. அடுத்தவங்களுக்கு யாருக்கோ உறவினர்களுக்கோ இல்லை பக்கத்து வீட்டுக்காரங்களுக்கோ இல்லை பிடிக்கல உங்களுக்கு தீங்கு செய்யப்படுற ஏதோ ஒரு தீய வழியில் அவங்க தீங்கு செய்யக்கூடாது. தீங்கு செய்யாமல் அன்னைக்கு கடைபிடிக்க வேண்டும் இந்த சித்ரா பௌர்ணமியில் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. நிறைய பேர் கோபம் கொள்வாங்க, மூக்கு மேலே கோபம் வரும் அப்படின்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி மூக்கு மேலே கோபம் வரவங்களாம் வந்து தன்னுடைய கோபத்தை குறைத்து கொள்ள வேண்டும். கோபம் இருக்கிற இடத்துல குணம் இருக்கும்னு ஒரு பழமொழி இருந்தாலும் கோபம் வந்து அவங்கள பல வழியில் இழுத்து போயிடும். ஒரு சின்ன விஷயமா இருக்கும், கோவப்பட்டு அதனால பெரிய இழப்புகளே வரும். அந்த மாதிரி கோபங்களை வந்து இந்த சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு நிறுத்தி கொள்ள வேண்டும். இந்த மாதிரி சில விஷயங்கள் வந்து கடைபிடிப்பது சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு கடைபிடிப்பது சிறப்பாக இருக்கும். அதே சித்ரா பௌர்ணமிக்கு அன்னைக்கு யாருக்குப்பா சிறந்தது அப்படின்னா சித்திரகுப்தர் இருக்காரு பார்த்தீங்களா, அவருக்கு சிறந்த நாள் சித்ரா பௌர்ணமி தான் சித்திரகுப்தருடைய பிறந்த தினம் அப்படிங்கிறாங்க. யமலோகத்தில் இருக்கிற யமதர்மராஜா கிட்ட கணக்கு எழுதுறவராக இருக்கிறவர் தான் சித்திரகுப்தர் அப்படின்னு சொல்லி எல்லோருக்கும் தெரியும். இந்த சித்திரகுப்தரை வந்து இந்த சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு வணங்கினால் நீங்க செய்த பாவங்கள் எல்லாம் தீரும் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு. சரி, இவரை போய் எங்க வணங்குவது அப்படின்னா தமிழகத்திலேயே ஒரே ஒரு இடத்துல தாங்க சித்திரகுப்தருக்கு வந்து கோயில் இருக்கு. காஞ்சிபுரம் மாவட்டத்தில் புரம் பஸ் ஸ்டாண்டுக்கு பக்கத்துல நெல்லுக்கார தெரு அப்படிங்கிற ஒரு தெரு இருக்கு. இந்த நெல்லுக்கார தெருவில் தான் அந்த சித்திரகுப்தருடைய கோவில் அமைந்து இருக்கிறது. இந்த கோயிலில் நீங்க போய் வணங்கினாலே வந்து நீங்க செய்த பாவங்கள் எல்லாம் தீர்ந்து விடும். எப்படி தீரும் அப்படிங்கிறதுக்கு ஒரு கதை சொல்லுவோம். ஒரு நாட்டில் சௌதாஸ் அப்படிங்கிற ஒரு மன்னன் ஆண்டு வந்திருக்கிறான். இந்த மன்னன் எப்படிப்பட்டவனா, தேவர்களுக்கு எதிராக இருப்பாங்க பார்த்தீங்களா அரக்கர்கள். இந்த அரக்கர்களோட மோசமானவே இந்த அரசன். மக்களை வாட்டி வதைத்து சித்திரவதை செய்து ஆட்சி செய்து கொண்டு இருக்கிறான். இவன் இந்த மன்னர் பார்த்தாலே மக்கள்லாம் பயந்து ஓடி ஒளிவாங்க வீட்டுக்குள்ள. அந்த அளவு மோசமான ஒரு அரசன் தான் இந்த சௌதாஸ் அப்படிங்கிற அரசன். ஒரு சமயம் என்ன பண்றான்னா, வேட்டைக்கு போவோம்னு சொல்லி காட்டுக்கு வேட்டைக்கு போறேன்.
வேட்டைக்கு போன இடத்துல அந்த படை வீரர்களோட போயிருக்கும்போது திடீர்னு வந்து வழி தவறி விடுறாங்க. காட்டுக்குள்ள வழி தவறி போனதுனால எங்கே போகிறதுனே தெரியாமல் சௌதாசு என்ன செய்யறதுன்னு தெரியாமல் விழி பிதுங்கி இருக்கும்போது ஒரு தூரத்தில் சித்திரகுப்தரை வணங்குற ஒரு மந்திரம் கேட்டிருக்கு. மந்திரம் கேட்ட திசையை நோக்கி இந்த சௌதாஸ் போக ஆரம்பிச்சிட்டான். ஏதோ ஒரு ஆள் இருக்காங்க, மக்கள் நடமாட்டம் இருக்கு அப்படின்னு சொல்லி அந்த மந்திரம் வந்த திசையை நோக்கி போகும்போது அந்த இடத்தில் பார்க்கும்போது முனிவர்கள் ஞானிகள் எல்லாம் வந்து ஒரு யாகம் வளர்த்து அந்த இடத்துல ஒரு சித்திரகுப்தருடைய மந்திரத்தை சொல்லி வணங்கி கொண்டு இருக்காங்க. உடனே கோபம் வந்துடுது. என்னை தாண்டி எனக்கு தெரியாம இந்த நாட்டில் எதுவும் நடக்கக்கூடாது, ஆனால் இந்த காட்டில் எனக்கு தெரியாம இந்த முனிவர்கள் யாகம் நடத்துறாங்க, எப்படி நடத்த போச்சு, உடனே யாகத்தை நிறுத்துங்க, இல்லை என்றால் இந்த முனிவர்கள் எல்லாத்தையும் கொன்று விடுவேன் சொல்லி மிரட்டுறான். இந்த மிரட்டலுக்கெல்லாம் அஞ்சாத அந்த முனிவர்களும் ஞானிகளும் தொடர்ந்து தன்னுடைய யாகத்தை நடத்திக்கிட்டே இருக்காங்க. சித்திரகுப்தருடைய மந்திரத்தை உச்சரித்து கொண்டே இருக்காங்க. இருந்தாலும் கோபம் கொப்பளிக்க கொப்பளிக்க என்ன செய்யறாங்கன்னா தன்னுடைய வாளை எடுத்து அந்த முனிவர்களை வெட்டுறதுக்காக போய் வெட்ட போறேன். வெட்ட போகும்போது ஒரு குரல் கேட்குது, ஒரு சிறுவனுடைய குரல், நிறுத்துங்கள், எதற்கா நீங்க அவங்க வெட்டுறீங்க அப்படின்றாங்க. என்ன அனுமதி இல்லாமல் எப்படி நீங்க யாகம் நடத்தலாம் அப்படின்றாங்க. யார் நீங்கள் அப்படிங்கிறாங்க. நான் தான் இந்த ராஜாதி ராஜா, இந்த நாட்டுக்கே ராஜாதி ராஜா அப்படின்ட்டு தன்னுடைய அகங்காரம் ஆணவத்தோட சொல்ல ஆரம்பிக்கிறேன் அந்த சௌதாஸ். உடனே அந்த சிறுவன் சொல்றேன், நீங்க ராஜாதி ராஜா கிடையாது, எல்லாத்துக்கும் ராஜாதி ராஜா அப்படின்னா அது சித்திரகுப்தர் மட்டும்தான் அப்படின்னு சொல்லி அவங்களுக்குள்ள வாக்குவாதம் நடக்குது. ஒரு கட்டத்தில் சௌதாஸ் தான் செஞ்ச தவறுகளையெல்லாம் புரிந்து கொண்டு அந்த யாகத்தில் கலந்துக்கிறார். கலந்துக்கிட்டு அங்கே இருந்த ஞானிகளும் முனிவர்களோடு சேர்ந்து அவனும் சித்திரகுப்தரை வணங்க ஆரம்பிக்கிறான். இந்த வணங்க ஆரம்பிச்ச கொஞ்ச நாள்ல வந்து திடீர்னு அந்த சௌதாஸ் இறந்து விடுகிறான். இறந்து விட்ட உடனே நேர் யமலோகம் போகிறான். யமலோகம் போகும்போது அங்கே யம தர்மராஜா சௌதாசை பார்த்து இவனுடைய பாவ புண்ணியங்களை கணக்கிடுங்கள் அப்படின்னும்போது இவர் செய்தது எல்லாமே பாவங்கள், மக்களை துன்புறுத்திருக்காங்க, எல்லாம் செய்திருக்காங்க, பாவங்களாக தான் செய்திருக்காங்க அப்படின்னு சொல்லி சித்திரகுப்தர் சொல்றார். சொல்லிட்டாலும் அவர் புண்ணியம் செய்தது அப்படின்னா சித்திரகுப்தரை வணங்கி வணங்கி அந்த புண்ணியத்தை தேடிக்கொண்டார், செய்த பாவத்தை எல்லாம் போக்கி கொண்டார். அதனால வந்து இவர் நரகத்துக்கு அனுப்ப வேண்டாம், சொர்க்கத்துக்கு அனுப்புங்கள்ன்றாங்க. அப்ப சித்திரகுப்தரை வணங்கி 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 கடைசி காலகட்டத்தில் தான் செய்த பாவத்தை எல்லாம் போக்கி கொண்டான் சௌதாஸ். அதனாலதான் அவன் சொர்க்கத்துக்கு போறேன். அதனாலதான் இன்னைக்கு, அதாவது சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு சித்திரகுப்தரை நல்லா வணங்கினால் நீங்கள் செய்த பாவங்கள் எல்லாம் போய் நீங்கள் சொர்க்கத்துக்கு போக முடியும் அப்படிங்கிற காரணத்தினால தான் அந்த நாளில் வந்து சித்திரகுப்தரை வணங்குங்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆக மொத்தம் சித்ரா பௌர்ணமி அப்படிங்கிறது வருடத்திற்கு ஒரு முறை தான் வரும். அதுவும் வந்து சிறப்பான நாள். இந்த நாளை வந்து மிஸ் பண்ணினா அடுத்து ஒரு வருடம் காத்திருந்து தான் இந்த சித்ரா பௌர்ணமியை எதிர்பார்த்து கொண்டு இருக்க முடியும். அதனால் சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு நம்ம சொன்ன விஷயங்களை ஃபுல்லாக கடைபிடிங்க. இந்த video பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு அப்படியே நீங்கள் சொல்ல வேண்டிய கருத்தை கமெண்ட் பாக்ஸில் சொல்லிடுங்க.